என்னன்னு தெரியட்டும், என்னன்னு தெரியும். யாராவது ஒருத்தர் எந்திரிச்சு சொல்லட்டும். ஒருத்தரா ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க, ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க. எதுக்காக உட்கார்ந்துருக்கான்னு சொல்லி சொல்லுங்க. உங்களுக்காக நீங்க ஏதாவது போராடுறீங்களா? உங்களுக்காக நீங்க போராடுறீங்களா?
அவங்க படிக்கிற வரைக்கும் படிக்கிறவங்க பாதுகாப்பு சார். நீங்க அவங்க பேரண்ட்ஸ் உங்களை நம்பி அனுப்பக்கூடாது சார். அவங்கள கொண்டு வந்து ரோட்ல வந்து உட்கார வச்சிருக்கீங்கப்பா.
அவங்களுக்காக சொல்லி போராடுறாங்களா? எதுக்காக போராடணும்? எதுக்காக உட்காரணும்? உங்களுக்கு நிர்வாகத்துக்கு அச்சாரியம் சொல்லிருந்தாங்க பிரச்சனைக்கு எதுக்கு ஸ்டூடெண்ட் வர்றாங்க? இவங்களுக்கு யாரும் அதிகாரம் எதுக்கு உட்கார்ந்து ரோட்ல யாரும்?
கரூர் தளவாபாளையம் பகுதியில் உள்ள எம் குமாரசாமி தனியார் பொறியியல் கல்லூரியின் அசையும் சொத்துக்களை நீதிமன்ற உத்தரவின் பேரில் ஜப்தி செய்ய வந்த அரசு அதிகாரிகளுக்கு எதிராக மாணவர்களை தூண்டிவிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுத்தியதாக கல்லூரி நிர்வாகம் மீது அதிகாரிகள் குற்றம் சுமத்தினர். தளவாபாளையத்தில் உள்ள மாரியம்மன் கோவிலுக்கு சொந்தமான ஆறு புள்ளி மூன்று மூன்று ஏக்கர் நிலத்தை விளையாட்டு மைதானமாக பயன்படுத்தியதற்கு ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் வாடகை பாக்கியை செலுத்த கல்லூரி நிர்வாகம் காலம் தாழ்த்தியதாக கூறப்படுகிறது. பிரச்சனையின் உண்மை நிலை குறித்து மாணவர்களிடம் போலீசார் பேசிய போது அவர்களுடன் கல்லூரி நிர்வாகிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
நீங்க எதுக்கு குறுக்க பேசுறீங்க? நீங்க எதுக்காக பேசுறீங்க? நீங்க எதுக்கு குறுக்க பேசுறீங்க? தம்பி, உங்களுக்கு யாராவது ஒருத்தருக்காக தெரியுமா எதுக்காக உட்கார்ந்துருக்கீங்கன்னு தெரியுமா? நீங்க எதுக்காக உட்கார்ந்துருக்கீங்க என்னன்னு தெரியட்டும், என்னன்னு தெரியும். யாராவது ஒருத்தர் எந்திரிச்சு சொல்லட்டும். ஒருத்தரா ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க, ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க. எதுக்காக உட்கார்ந்துருக்கான்னு சொல்லி சொல்லுங்க. உங்களுக்காக நீங்க ஏதாவது போராடுறீங்களா? உங்களுக்காக நீங்க போராடுறீங்களா?
அவங்க படிக்கிற வரைக்கும் படிக்கிறவங்க பாதுகாப்பு கொடுங்க சார். நீங்க அவங்க பேரண்ட்ஸ் உங்களை நம்பி அனுப்பக்கூடாது சார். அவங்கள கொண்டு வந்து ரோட்ல வந்து உட்கார வச்சிருக்கீங்கப்பா.
அவங்களுக்காக சொல்லி போராடுறாங்களா? எதுக்காக போராடணும்? எதுக்காக உட்காரணும்? உங்களுக்கு நிர்வாகத்துக்கு அச்சாரியம் சொல்லிருந்தாங்க பிரச்சனைக்கு எதுக்கு ஸ்டூடெண்ட் வர்றாங்க? நாங்க தடுக்கல, போக சொல்லுங்க. நாங்க தடுக்கவே இல்லை. நாங்க கிளாஸ் ரூம்ல இருக்கோம், போக சொல்லுங்க. காலேஜ் கிளாஸ் போக சொல்லுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் போற தெருவுல எதுக்கு வந்து உட்கார்றாங்க? ரோட்ல எதுக்கு உட்கார்றாங்க? ரோட்ல உள்ள போய் போராட்டம் எதுக்கு உட்கார்றாங்க? ஏன் ரோட்ல உட்கார்ந்துருக்காங்க? ஏன் ரோட்ல உட்கார்ந்துருக்காங்க? உங்களுக்கு இந்த அதிகாரம் யார் சொல்லுங்க? இவங்களுக்கு யாரு உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? எதுக்கு உட்கார்ந்து ரோட்ல ஏன் உட்கார்ந்து? ரோட்ல எதுக்காக உட்கார்ந்து? எதுக்காக உட்கார்ந்து? எதுக்கு நீங்க நீங்க ஓவரா பேசுறீங்க? நீங்க தான் ஓவரா பேசுறீங்க. என்ன சார்? நீங்க என்ன எதுக்காக உட்கார்ந்து? ரோட்ல ஸ்டூடெண்ட்ஸ் எதுக்கு வரணும்?
ஆமா, இந்த காலேஜ்லாம் வந்து நீ உயர்நீதிமன்றத்தை
ஐயா போவாங்க,
நீங்க போங்க அந்த பக்கம்.
நீங்க எப்படி போங்க சொல்லலாம்? சார், நீங்க எப்படி போங்க சொல்லலாம்? நாங்க பத்து வருஷம் நீங்க எப்படி போகலாம்?
காலேஜ் பத்தி
நீங்க போங்க. ரோட்ல உட்கார்ந்து
.